ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இஃப்தியாருக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட போகிறோம்.
ஆ.
பஜ்ஜி.
காட்டு, இங்கே காட்டு.
ஜூஸ் பார்த்தீங்கன்னா lychee juice ரெடி பண்ண போகிறோம். தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. எசன்ஸ் ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸோட கலர்லேயே தெரியும். நம்ம ரெடிமேட் ஜூஸ் வாங்குவோம் இல்லையா கடையில், lychee juice அது மாதிரி வரும். இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஜூஸ் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. டேஸ்ட்டுமே வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து துவையல் ரெடி பண்ண போகிறோம். நோம்பு கஞ்சிக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா உரப்பாக அரைச்சிருக்கோம் நாங்கள். அடுத்தது உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து பஜ்ஜி மாவு ரெசிபி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. மாவு ரெடி ஆயிருச்சு. உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே நம்ம மாவில் போட்டு பெரட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பஜ்ஜி. அதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். என் மச்சான் மக பஜ்ஜியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பஜ்ஜி கடை போட போகிறேன்னு சொல்லி ஒன்று ஒன்றா எடுத்து பஜ்ஜி பஜ்ஜின்னு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறா.
பஜ்ஜி பஜ்ஜி
என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆ.
பஜ்ஜி.
காட்டு, இங்கே காட்டு.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சுட சுட பஜ்ஜி ரெடி. இன்றைக்கி இஃப்தியாருக்கு ஃப்ரூட்ஸு, lychee juice, அப்புறம் பார்த்திங்கன்னா துவையல், உருளைக்கிழங்கு பஜ்ஜி. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.